Hi friends, welcome to Priya's Madurai samayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல
ஒரு சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுனா இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சுட சுட சாதத்தோட மட்டும் இல்லாமல் இட்லி தோசையோட தொட்டுக்கிறதுக்குமே அருமையாக இருக்கும். வாங்க இந்த சுவையான recipe எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பண்ணுறதுக்கு 1/4 கிலோ கத்திரிக்காவை இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கீரல் போட்டு 4 சைடும் கீரல் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு இந்த கத்திரிக்காவோட காம்பு வேணும் அப்படின்னா அதை கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு அந்த காம்போட கூட சேர்த்து பண்ணலாம். எனக்கு வேணாம் அப்படின்றதுனால கட் பண்ணிட்டேன். ஸோ இதை வந்து கருத்து போயிடக்கூடாது அப்படின்றதுனால தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி மண் சட்டி வச்சுட்டு இதில் 4 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த குழம்போட பேருக்கு தகுந்த மாதிரி இதில் எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக விட்டு பண்ணாதான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எண்ணெய் சேர்த்து தான் இந்த குழம்பு பண்ணுறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காவை தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இந்த கத்திரிக்காய் எண்ணெயிலே நல்லா வதங்கி வரணும், அதாவது வெந்து வரணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. இல்லைன்னா ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கும் பொழுது வெளியிலெல்லாம் வெந்த மாதிரி இருக்கும், உள்ள கத்திரிக்காய் வந்து வெந்திருக்காது. அதனால மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் பாருங்க நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இதே எண்ணெயிலேயே 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சதுமே 15 சின்ன வெங்காயம் உரிச்சிட்டு அப்படியே முழுசாக சேர்த்துக்கிறேன். கூடவே 8 பூண்டு பல், மீடியம் சைஸ் பூண்டு பல்லாக சேர்த்துக்கிறேன். இப்போ இது ரெண்டையும் பச்சை வாசனை போக வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு வெங்காயம் வதங்கினதும் ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். இந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போது இதில் 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் வந்து இந்த ஸ்பூனில் ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் பார்த்து சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் சேர்த்த அதே ஸ்பூன்லேயே 4 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கிறேன். குழம்பு பொடி வீட்டிலலாம் அரைச்சி வச்சுருப்போம்ல, அது வந்து 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். எனக்கு வந்து இந்த குழம்பு பொடியில் காரம் கம்மியாக இருக்கிறதுனால மிளகாத்தூள் தனியாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு குழம்பு பொடியில் இருக்க காரமே போதும் அப்படின்னா மிளகாத்தூள் சேர்க்க தேவையில்லை. இப்போது இதை 2 நிமிஷம் மட்டும் அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வதக்கினதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு இதை நல்லா ஆற விட்டுடலாம்.
நம்ம வதக்கி எடுத்தது நல்லா ஆறிடுச்சு. அது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அதே மண் சட்டியை ஸ்டவ்வில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகுழுந்து, அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 மிளகாய் வத்தல் எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி தாளித்து விட்டுக்கலாம். இப்போ இதில் 10 சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கினது சேர்த்துக்கிறேன். வெங்காயம் லேசான பொன்னிறம் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நறுக்கி வெங்காயம் சேர்க்கும் பொழுது அந்த குழம்போட டேஸ்ட்டை இன்னுமே ஜாஸ்தி பண்ணி கொடுக்கும். அதனால தான் சேர்த்துருக்கேன். இது கூடவே தேவைப்படுறவங்க சாப்பிடும்போது பூண்டு பல் இருந்தால் பிடிக்கும் அப்படின்னா ஒரு 5 பூண்டு பல் சின்னதாக முழுசாக உரித்து சேர்த்து இந்த வெங்காயத்தோடையே வதக்கி விட்டுக்கோங்க. அதே மாதிரி நம்ம எல்லாம் வதக்கி அரைச்சோம் இல்லையா, அதில் தேங்காய் சேர்க்க விருப்பப்படுறவங்க கொஞ்சமாக தேங்காய் பீசஸும் சேர்த்து வதக்கி அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க மசாலாவை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா அந்த வெங்காயத்தோடு சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம வதக்கி எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காவை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து இந்த மசாலாவோடு கலந்து வர்ற மாதிரி நல்லா 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி அந்த மசாலாவோடு சேர்த்து அப்படியே கொதிக்க விடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு மீடியம் சைஸ் நெல்லிக்காய் அளவு புளியை தண்ணியில் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர்ற அளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விட போகிறோம். தண்ணி இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க விடலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பாத்திரத்தை இறக்கிடலாம்.
பாருங்கள், நம்மளோட ருசியான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சுட சுட சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த recipe உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.